Femi9 சானிட்டரி பேடை வந்து ஒரு சாதாரணமான ஒரு சானிட்டரி நாப்கின் அப்படிங்கிற பார்வையில் பாத்திராதீங்க. ஏன்னா அதில் வந்து பாக்டீரியாவை கில் பண்ணக்கூடிய அனையான் இருக்குது, ஹார்மோனை பேலன்ஸ் பண்ணக்கூடிய ஃபார் இன்ஃப்ராரெட் இருக்குது, காந்த சக்தியை உருவாக்கக்கூடிய மேக்னெட்டிக் இருக்குது, நானோ சில்வர்னு ஒன்று இருக்குங்க. அது எதுக்குன்னா நாளமில்லா சுரபிகளை சுரக்க வைக்கும். அதுதான் நீர் சத்து. இந்த உமிழ் நீர் இருக்கு பாருங்க, நம்ம நாக்கில் உருவாகக்கூடிய சுரக்கக்கூடிய உமிழ் நீர், இது எந்த சயின்டிஸ்டாலையும் அந்த தன்மையை ஒரு ஒரு செயற்கையாக கண்டுபிடிக்கவே முடியாது, உருவாக்கவும் முடியாது. அந்த மாதிரி நம்ம உடம்புக்குள்ளார நிறையா நாளமில்லா சுரபிகள் இருக்கு. இப்போ நம்ம femi9 pad use பண்ணும் பொழுது அந்த சுரபிகள் வந்து உங்களுக்கு நல்லா சுரக்க ஆரம்பிக்கும். அது சுரந்துச்சுன்னா ஆர்கன் எல்லாம் சப்போர்ட் பண்ணும். அந்த ஆர்கன் கர்ப்பப்பை மட்டும் இல்லை, femi9 pad வந்து எல்லா உள் உறுப்புகளையும் பாதுகாக்கிறது. ஒவ்வொரு பெண்ணோட ஆரோக்கியம் தான் குடும்பத்தின் ஆரோக்கியம்.